சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறது. அதுபோன்று இஸ்ரேல் லெபனான் மீது தரைவழி தாக்குதலை ஆரம்பித்து விட்டது. ஆக போர் பதற்றம் நீடிக்கிறதா மத்திய கிழக்கு நாடுகளுக்கு இடையே? இதுல அடுத்தடுத்த கட்டமா ஆசிய நாடுகள், வல்லரசு நாடுகள் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? இது எப்படி போக போகிறது? ஒரு உச்சகட்ட பதற்றத்தில் இருக்கிறதே அப்படிங்கிற பல கேள்விகள், அச்சம் மனதில், மக்கள் மனதில் இருக்கிறது. இதை பற்றி லண்டனில் இருந்து போரியல் ஆய்வாளர் திரு Arush அவர்களிடம் பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இது எப்படி போகும்? ஏன்னா கடந்த ஏப்ரல்ல வந்து இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை ஈரான் நடத்தியது. அந்த ஏவுகணைகளை அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து தடுத்து விட்டது, இடைமறித்து அழித்தது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நடத்தக்கூடிய தாக்குதல் எப்படிப்பட்டது? இதை இஸ்ரேல் எதிர்கொள்ள முடியுமா?
உண்மையில் இந்த அதாவது கடந்த முறை அதாவது ட்ரூ ப்ராமிஸ் 1 என்றது ஏப்ரலில் இடம்பெற்ற தாக்குதல். அப்போது பெருமளவான ட்ரோன்களையும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் பயன்படுத்தி இருந்தது. கிட்டத்தட்ட அன்றைய தாக்குதலில் 120 ஏவுகணைகளை பயன்படுத்தினாலும் அன்று அந்த தாக்குதலுக்கான எச்சரிக்கையை ஈரான் வந்து ஒரு 2 தினங்களுக்கு முன்னரே அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகள், ரஷ்யாவுக்கு தெரிவித்திருந்தது. எனவே அவர்கள் அதற்கு ஆயத்தமாக இருந்திருந்தார்கள். ஆனால் இந்த முறை தாக்குதலை ஈரான் வந்து அதாவது தாக்குதலுக்கு முன்னர் ரஷ்யாவுக்கு தெரிவித்தாலும் அமெரிக்காவுக்கு தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் தான் தெரிவித்திருந்தது. எனவே அமெரிக்காவின் அந்த மெடிட்ரேனியம் சி கடற்பகுதியில் இருக்கின்ற 2 டிஸ்ட்ராயர் கப்பல்கள் தான் அந்த அந்த ஏவுகணைகளை முறியடிப்பதில் பங்கெடுத்திருந்தன. அதே போல ஜோர்டானும் உதவி செய்திருந்ததை தவிர இந்த முறை இஸ்ரேலுக்கு பெருமளவான உதவிகள் கிடைக்கவில்லை. இஸ்ரேலின் அயன்டோமை பொறுத்தவரையிலும் அயன்டோமும் சில ஏவுகணைகளை தடுத்திருந்தாலும் இந்த காணொலிகளை பார்க்கும் போது பெருமளவான ஏவுகணைகள் இஸ்ரேலின் இராணுவ தளப்பகுதிகள், அது குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கள் என்று சொன்னால் அதாவது டெல் நோஃப் என்ற ஒரு வான்படை தளத்தையும் நவாட்டின் பகுதியில் இருக்கிற வான்படை தளங்களையும் குறிவைத்து தான் தாக்கி இருக்கிறார்கள். அதே போல மொசாட்டின் தலைமையகத்தையும் குறிவைத்து தாக்கி இருக்கிறார்கள். இப்ப எல்லா பகுதிகளிலும் ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்ததற்கான தடயங்கள் இருக்கின்றன. 20 F-35 ரக 5ஆம் தலைமுறை விமானங்கள் அழிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்ட போதும் அமெரிக்காவின் தகவல்களின் அடிப்படையில் தாக்குதல் ஆரம்பித்ததும் தாங்கள் விமானங்களை வானை நோக்கி கொண்டு சென்று விட்டதாகவும், அதாவது அவற்றை தரையில் வைத்திருக்கவில்லை என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். இது வந்து ஒரு பாலைவன பகுதியில் தான் அந்த விமானத்தளங்கள் இருப்பதால் அதில் ஏற்பட்ட சேதங்களை மதிப்பிடுவது கடினம். ஆனால் டெல் அவிவ் பகுதியில் இருக்கின்ற இஸ்ரேலின் மொசாட் தலைமையகமாக இருக்கலாம், அதனை சூழ உள்ள பகுதிகளில் சேதங்கள் ஏற்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
இதுல இந்த பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகள் அப்படிங்கிறாங்க, அது எப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை ஏற்படுத்தும்?
அது உண்மையில் பாலிஸ்டிக் வந்து குரூஸ் மிசைல்ஸை விட வந்து அது அதிவேகம் கொண்டது. அப்ப அதனை தடுத்து நிறுத்துவது என்பது கடினம். இஸ்ரேலிடம் 3 அடுக்கு பாதுகாப்பு இருக்கின்றது. முதலாவது அயன் டோம், அது வந்து ராக்கெட்டுகளையும் குறுந்தூர ஏவுகணைகளையும் தடுக்கக்கூடியது. அடுத்தது டேவிட் ஸ்டாலின் வகை ஏவுகணைகள், அது வந்து நடுத்தர பாலிஸ்டிக் மிசைல்ஸ்களை தடுக்கக்கூடியது. அரோ 2 அரோ 3 என்கின்றதுதான் அது நீண்ட தூர பாலிஸ்டிக் குரூஸ் மிசைல்களை ஏவுகணைகளை தடுக்கக்கூடிய வான் பாதுகாப்பு பொறிமுறை. ஆனால் இந்த தாக்குதல் ஆரம்பிப்பதற்கு முன்னரே இந்த அரோ 2 அரோ 3 என்ற ஏவுகணைகளின் கணனிகளை iran ஹேக் செய்து விட்டதாக கூறுகிறார்கள். அதே சமயம் இந்த ஃபட்டா 1 ஃபட்டா 2 என்கின்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மூலம் இந்த அரோ 2 அரோ 3 ஏவுகணை தொகுதிகளையும் iran தாக்கி அழித்து விட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. என்னென்னு சொன்னால் இப்ப CNN செய்தி நிறுவனம் ஒன்றை தெரிவித்திருக்கின்றது, மொசாட்டின் தலைமையகத்தின் மீது ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்திருப்பதை அது உறுதிப்படுத்தி இருக்கின்றது. ஆனால் அவர்கள் எல்லோரும் அந்த இடங்களை விட்டு மக்களை அல்லது படையினரை அப்புறப்படுத்தி விட்டதாக தெரிவிக்கிறார்கள்.
இஸ்ரேல் இதை எதிர்க்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறாங்களா? அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குதா? அமெரிக்கா போன்றவை உதவி செய்யுமா?
இஸ்ரேலுக்கு அதாவது அந்த ட்ரூ ப்ராமிஸ் ஒன்றுல இடம்பெற்றது போல உதவிகள் இந்த முறை கிடைக்கவில்லை. அதற்கு இஸ்ரேல் அதாவது iran வந்து முன்னறிவித்தல் கொடுக்காமல் தாக்கியது உண்மை. அடுத்ததாக iran வந்து ஏவுகணைகளை தாக்குதலுக்கு தயார்படுத்தியதை புலனாய்வு தகவல்கள் மூலம் இவர்கள் அறியாது முடிந்ததும் இவர்கள் இந்த புலனாய்வு தகவல்களின் தோல்வியாக இருக்கலாம். இப்போ அமெரிக்கா தான் முற்று முழுதாக இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுப்பதாக தெரிவித்திருக்கின்றது. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் இஸ்ரேல் எதனை தாக்கப் போகிறது என்று இஸ்ரேல் வலுவான பதிலடி கொடுப்பேன் என்று கூறியிருக்கின்றது. சில சமயங்களில் ஈரானின் அணு மின்சக்தி நிலையங்கள் அல்லது எரிபொருள் நிலையங்கள் அல்லது எரிபொருள் களஞ்சியங்கள், துறைமுகங்களை தாக்கலாம், அதன் அதாவது பொருளாதாரத்தை முடக்குவதற்காக. ஆனால் BBC ஒன்றை கூறியிருக்கிறது, மொசாட்டின் தலைமையகத்தில் விழுந்த அந்த ஏவுகணை வந்து பக்கத்தில் இருக்கின்ற ஷாப்பிங் மாலிலேயோ அல்லது ஸ்டேடியத்திலேயோ வீழ்ந்திருந்தால் நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்று. ஈரானும் ஒன்றை கூறியிருக்கிறது, நாங்கள் படை தளங்களைத்தான் குறிவைத்திருந்தோமே தவிர ஆனால் சிவிலியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் எங்களால் குறிவைக்க முடியும் என்று கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இஸ்ரேலின் எண்ணெய் களஞ்சியங்களோ அல்லது அணு ஆயுத அணு சக்தி மின்சக்தி நிலையங்களையோ ஈரானும் தாக்கக்கூடும் என்னும் போது இந்த தாக்குதல் வந்து ஒரு என்ன சொல்றது, இப்ப இஸ்ரேல் இணைத்தது போல பெருமளவில் ஈரானை தாக்கக்கூடிய நிலையில் இருக்குமா என்பது தெரியாது. ஏனென்றால் அமெரிக்காவுக்கு iran ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. அமெரிக்கா இஸ்ரேலுடன் இணைந்து ஈரானை தாக்கினால் மத்திய கிழக்கில் இருக்கின்ற அமெரிக்க தளங்கள் அத்தனையும் தாக்கி அளிப்போம் என்று.
இன்னொன்றையும் கூறியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இஸ்ரேலை போல பெருமளவில் வான் பாதுகாப்பை கொண்டதாக அந்த தளங்கள் அமைக்கப்படவில்லை என்றபடியால் அது இலகுவாக தங்களால் தாக்கி அளிக்க முடியும் என்றதும் கூறப்படுகிறது. இப்ப அமெரிக்காவுக்கு இந்த போரை தொடர்வதற்கும் அமெரிக்காவுக்கு, அதாவது இது ஒரு பிராந்திய போராக மாறுவதையும் அமெரிக்கா விரும்பவில்லை என்னும் போது இஸ்ரேல் முன்னரை போல ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதல் அல்லது இப்ப பேஜர் குண்டுகள் அல்லது புலனாய்வு தகவல் தலைவர்களை கொல்வது, அப்படியான ஒரு என்னென்று சொல்ல சபாட்டு அப்படியான ஒரு தாக்குதலை நடத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது.
ஆனா இப்போ ஈரான் சொல்ற விஷயம் அமெரிக்காவோட ஈகோவை கூட கிளறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அப்ப இது மறுபடியும் இது மூன்றாவது உலக போர் அப்படிங்கிற மாதிரி ஈரான் பக்கம் சில நாடுகள், இஸ்ரேல் பக்கம் சில நாடுகள்னு சேர்ந்து அடுத்த கட்ட போர் பதற்றம் உச்சத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
உண்மைதான். இந்த தாக்குதல் இடம்பெறுவதற்கு முதல் நாள் வந்து ரஷ்யாவின் பிரதமர் வந்து ஈரானுக்கு திடீர் பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அப்ப ரஷ்யாவுக்கும் இது தெரியும். ரஷ்யா இப்போது ஈரான் வான் பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கின்றது. S-300 S-400 இன்னும் தெரியவில்லை, வழங்கி இருக்கிறார்கள். அதே போல Su-35 ரக இன்டர்செப்டர் விமானங்களையும் ரஷ்யா வழங்கி இருக்கிறது என்றபடியால் இஸ்ரேல் வந்து இப்ப லெபனான்லயோ அல்லது காசாவிலேயோ தாக்குதல் நடத்துவது போல ஈரானுக்குள் அதாவது ஃப்ரீயாக சென்று தாக்குதலை நடத்த முடியாது. இந்த தாக்குதல் இடம்பெற்ற சமயம் வந்து ரஷ்யாவுக்கு ஈரான் வேலைக்கு அதாவது ஆரம்பத்திலேயே தெரிவித்திருந்தது. ஆனால் அமெரிக்காவுக்கு தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் தான் தெரிவித்தது. ஆனால் தாக்குதல் நடைபெற்ற போது பெஞ்சமின் நெத்தன்யாகு ரஷ்ய அதிபருக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்தாலும் அவர் எடுக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. அதாவது அவர் எடுத்தது என்னன்னா, இந்த தாக்குதலை ரஷ்யாவின் ஊடாக நிறுத்துவதற்குத்தான் அவர் எடுத்ததாகவும் அதை அவர்கள் எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகின்றன என்னும் போது நீங்கள் கூறுவது போல இப்போ நாடுகள் இரு துருவங்களாக பிரிந்து விட்டன, அணி சேர்ந்திருக்கின்றன, மெல்ல மெல்ல அணி சேர்ந்திருக்கின்றன. அப்ப இது ஒரு போராக மாறுமாக இருந்தால் பிராந்திய போராக மாறி ஒரு உலக போராக மாறக்கூடிய சந்தர்ப்பம். இப்ப அமெரிக்காவுக்கு இப்போது இது ஒரு பிராந்திய போராக மாற விடாத ஒரு மாறக்கூடாதுன்றதில் அமெரிக்கா உறுதியா நிற்கிறது. என்னென்றால், அவ்வாறு மாறினால் இந்த எரிபொருள் விநியோகம் தடைப்படும். அப்ப இப்ப உலகத்தின் நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் ஹோர்முஸ் கால்வாய் பகுதியால கிட்டத்தட்ட உலகத்தின் எரிபொருள் 20% அதனால் தான் வருகின்றது. அதனை ஈரான் மூடுமாக இருந்தால் அது ஒன்று பொருளாதாரத்தை பாதிக்கும், அது வந்து ஜனநாயக கட்சியின் தேர்தல் பரப்புரைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று. அடுத்ததாக இந்த ஈரான் அதாவது இந்த வளைகுடா நாடுகளின் எண்ணெய் விநியோகம் பாதிக்கப்பட்டால் ரஷ்யாவின் எண்ணெய் வியாபாரம் அதிகரிக்கும், அதுக்கு ரஷ்யாவுக்கு நிறைய நிதி போகும் என்ற பிரச்சனையும் இருக்கின்றது. அடுத்ததாக இந்த வளைகுடா யுத்தம் மிக பாரிய அளவில் இடம்பெறுமாக இருந்தால் உக்ரைன் போர் வந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டிய நிலை வரும். அது வந்து குடியரசு கட்சியின் கொள்கைகளுக்கும் குடியரசு கட்சிக்கும் ஒரு எதிரானதாக மன்னிக்கவும், குடியரசு கட்சிக்கு ஆதரவாக இருக்கும். அது ஏனென்று சொன்னால் அவர்கள் வந்து உக்ரைன் போரை நிறுத்துவதற்கும் வளைகுடா போரை தீவிரப்படுத்துவதும் அவர்களின் கொள்கையாக இருக்கின்றது. இந்த அமெரிக்காவின் தேர்தல் அடுத்த மாதம் வரப்போகின்றது. அப்ப இந்த நிலையில் தான் இந்த போரை இப்போதைக்கு பெரிய அளவில் முன்னெடுப்பதற்கு அமெரிக்கா விரும்பவில்லை என்று ஒரு ஆய்வு கூறப்படுகின்றது. ஆனால் ஒரு போரை காரணம் காட்டி பைடன் அரசு தனது பதவியை நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு போரை ஆரம்பிக்கக்கூடிய சாத்தியங்களும் இருக்கின்றன.
சரி, இப்போ இஸ்ரேல் வந்து லெபனான் மேல தரைவழி தாக்குதல் ஆரம்பிச்சிருந்தாங்க இல்லையா? அது எவ்வளவு தூரம் இருக்கு இப்போ?
இப்ப இஸ்ரேல் வந்து காசா பகுதியில் இருக்கின்ற தனது 93வது படை பிரிவை வந்து வடக்கு இஸ்ரேல் பகுதிக்கு மாற்றி அதன் ஊடாக ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட படை நடவடிக்கை என்றுதான் கூறுகிறார்கள். நேற்று வரையிலும் அவ்வாறான தாக்குதல் ஆரம்பிக்கப்படவில்லை. தற்போது அந்த தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறார்கள். அங்கு அதாவது லெபனானின் எல்லை பகுதியில் கவச வாகனங்களை இவர்கள் குவித்து வைத்திருந்த அந்த பகுதியை நோக்கியும் தான் ஈரான் வந்து தனது ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருந்தது 1ஆம் தேதி. அப்ப இப்ப அதாவது புதன்கிழமை மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதலை ஆரம்பித்ததாகவும் கிட்டத்தட்ட 2-3 இடங்களில் மோதல்கள் இடம்பெற்றதாகவும் கூறப்படுகின்றது. 35க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய படையினர் காயமடைந்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் ஹிஸ்புல்லாக்கள் தரப்பில் இத்தனை பேர் இழப்பென்று தெரிவிக்கவில்லை. ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட மோதல்கள். ஆனால் ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அவரின் தலைவர் கொல்லப்பட்ட பிற்பாடு அதன் பதவி ஏற்றுக்கொண்ட பிரதி தலைவராக இன்னும் யாரையும் அறிவிக்கவில்லை என்று நினைக்கிறேன். பிரதி தலைவர் ஒன்றை கூறியிருந்தார், தாங்கள் இஸ்ரேலின் தாக்குதலை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகத்தான் கூறியிருக்கின்றார். அப்போ அவர்களும் தயாராகத்தான் இருக்கிறார்கள். அப்ப இது ஒரு மிகப்பெரிய மோதலாக மாறும் என்ற அச்சம் வந்து இஸ்ரேலுக்கும் இருக்கும். எனவேதான் முழு அளவிலான போர் என்று கூறாது ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட நடவடிக்கை என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் முதல் களத்தை டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறார்கள். அது தங்களுக்கு பாதகமாக இருந்தால் அந்த படை நடவடிக்கையை இடைநடுவிலேயே முடித்து விடுவதற்குரிய ஒரு எதிர்நிலையாகத்தான் அதனை மட்டுப்படுத்தப்பட்ட நடவடிக்கை என்று கூறியிருக்கிறார்கள். இந்த புதன்கிழமை தான் இவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். அங்காங்கே சில சில மோதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இன்னும் அந்த களமுனை வந்து உக்கிரமடையவில்லை.
அப்போ இந்த பால் வந்து யார் கையில இருக்கு? இந்த போரை வந்து மட்டுப்படுத்துறதா இருந்தாலும் சரி, அல்லது தூண்டி விட்டு அடுத்த நிலைக்கு கொண்டு போறதா இருந்தாலும் சரி, இந்த பால் யார் கையில இருக்கு?
இந்த இந்த இது வந்து ஒரு பூகோள அரசியல்ல ஒரு மிகவும் ஒரு சிக்கலான நிலை. ஏனென்றால் எப்போது உக்ரைன் ரஷ்ய போர் ஆரம்பித்ததோ அதற்கு மாற்றீடாக திறக்கப்பட்ட களமுனைதான் இங்கு. இப்ப அந்த போர் நிறுத்தப்பட்டால் தான் இந்த போர் நிற்கும் என்ற நிலை. என்று சொன்னால் இப்ப ரஷ்யா வந்து ஈரானுக்கோ அல்லது ஹிஸ்புல்லாக்களுக்கோ, அதாவது அமெரிக்கா இவ்வளவு மேற்குலக நாடுகள் இவ்வளவு உக்ரைனுக்கு ஆதரவாக ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ அதே போல இவர்களும் தொழில்நுட்பங்களையும் ஆயுதங்களையும் மறைமுகமாக கொடுத்து இந்த போரை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னென்று சொன்னால் அவர்களுக்கு இவர்களின் அந்த படை பலத்தை வந்து சிதறடிக்க வேண்டும் அல்லது உக்ரைனுக்கு முற்று முழுதாக எல்லாவற்றையும் கொடுப்பதால் ரஷ்யாவால் சமாளிக்க முடியாது என்று சொல்லி. இப்ப இது ரெண்டும் தனித்தனியான போராக இல்லை, ஒன்றுபட்ட போராகத்தான் இருக்கின்றது. எனவேதான் ஐக்கிய நாடுகள் சபையாலும் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபை என்று கூடினாலும் இதற்கு அவர்களால் எந்த தீர்வையும் கொண்டு வர முடியாத ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. எனவேதான் இஸ்ரேல் வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளரை வந்து தனது நாட்டுக்குள் வரவிடாதமாறு தடை செய்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர் இந்த ஈரான் தாக்குதலை கண்டிக்கவில்லை என்று. ஆனால் இஸ்ரேல் அதனை தற்பாதுகாப்புக்காக லெபனான் மீது தாக்குதல் நடத்தும் போது ஈரான் கூறுகின்றது தானும் ஐக்கிய நாடுகள் சபையின் 51வது சரத்தின் அடிப்படையில் தற்பாதுகாப்புக்கு நடத்தியதாகத்தான் கூறுகின்றது. இப்ப நீங்கள் இந்த போரை பார்த்தீர்கள் என்று சொன்னால் பந்து என்பது இப்போது இது மேற்குலகத்துக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போர். அந்த போரின் ஒரு களமுனை தான் இந்த இஸ்ரேல்ல திறக்கப்பட்டிருக்கு.
இப்போ நெதன்யாகு ஐநாவுல பேசும்போது இரண்டு வரைபடங்களை வைத்திருந்தார். ஒன்னு ஆசீர்வதிக்கப்பட்டவை, இன்னொன்னு சபிக்கப்பட்டவை அப்படின்னு சில நாடுகளை குறிப்பிடப்பட்டு வைத்திருந்தார். அப்ப இது முன்னாடியே அவங்க வந்து ஒரு ஒரு முடிவெடுத்து களத்துல இறங்குதா இஸ்ரேல்?
இஸ்ரேல் என்னென்றால் இது ஒரு சந்தர்ப்பமாக வைத்து அழித்து விட வேண்டும் என்று இஸ்ரேல் நிற்கின்றது. இது அவர்களுக்கு கிடைத்த சந்தர்ப்பமா. ஆனால் அரபு நாடுகள் நினைக்கிறது இது தங்களுக்கு கிடைத்த சந்தர்ப்பம் என்று. இப்ப ஈரானும் நினைக்கிறது என்ன, இது தங்களுக்கு கிடைத்த சந்தர்ப்பம், இதனை பயன்படுத்தி இதோட இஸ்ரேலின் அதாவது பலஸ்தீனத்தின் பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு ரஷ்யா ஆதரவாக இருக்கின்றது. இஸ்ரேல் யோசிக்கிறது என்னென்று சொன்னால் இது அமெரிக்காவும் மேற்குலகமும் ஆதரவாக இருக்கும் போது தாங்கள் அதனை பயன்படுத்துவோம் என்று. அப்ப இது தரப்பும் அது ஒரு இறுதி போருக்கு தயாரான நிலையாகத்தான் இருக்கின்றது. இதில் ஏதாவது ஒரு தரப்பு தோல்வியடையும். அப்ப தோல்வியடையும் என்று சொன்னால் இப்ப ஒன்று சொல்கிறார்கள் என்னென்றால் ஈரான் இதில் வெற்றியடையுமாக இருந்தால் ஒரு பலஸ்தீனம் மலரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆனால் ஹிஸ்புல்லாக்களும் ஈரானும் தோல்வியடையுமாக இருந்தால் முழு பிரதேசமும் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுக்குள் செல்லும். இனிமேல் பாலஸ்தீனம் என்ற ஒரு தேசமே இருக்காது. அந்த நிலை, அதாவது இந்த இரண்டும் தான் தற்போதைய நிலையில் ஒரு சாத்தியமாக இருக்கின்றது.
நிறைவாக ஒரு கேள்வி, இதுல இந்தியா யார் பக்கம் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு? என்ன மாதிரியான முடிவுகள் எடுத்தால் அது இந்தியாவுக்கு பாதுகாப்பானதாகவும் வெளியுறவு கொள்கைக்கு ஒரு உகந்ததாகவும் இருக்கும்?
இந்தியா வந்து தற்போதைய மோடி அரசு ஒரு மாற்றம் வந்து அவர்கள் இஸ்ரேலுக்கு சார்பாகத்தான் பெருமளவில் நிற்கிறார்கள். அண்மையில் இடம்பெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை வாக்கெடுப்பின் போது கூட இந்தியா அதனை புறக்கணித்திருந்தது. அது வந்து அந்த இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும் என்று கொண்டு வரப்பட்ட வாக்கெடுப்பு தான். இப்போ நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த லெபனான் மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேல் தயார்படுத்திய போது திங்கட்கிழமை பிரதமர் மோடி அவர்கள் இஸ்ரேலிய பிரதமருடன் தொலைபேசியில் உரையாடி இருந்தார். ஏனென்றால் இந்தியா வந்து இரண்டுக்கும் நடுவில் நிற்கின்றது. அதாவது குளோபல் சவுத் அன்று அங்காலும் நிற்கின்றது, இங்கால மேற்குலகத்துடன் நிற்கிற நிலையை காட்டுகின்றது அணிசேரா கொள்கை என்றால். ஆனால் அது உண்மையில் ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவின் உண்மையிலான நண்பன் என்றால் ரஷ்யாவா தான் இருக்கும். அது இந்திரா காந்தி அந்த காலத்திலேயே அவர்கள் அதை தெரிவு செய்தது. ஆனால் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் நெத்தனியாகுன்ற தொலைபேசியை பூட்டின் எடுக்கவில்லை. ஆனால் நெத்தனியாவுக்கு நரேந்திர மோடி அவர்கள் தொலைபேசியை எடுத்து கதைக்கிறார் என்னும் போது இப்ப இந்தியா வந்து கூடுதலாக இஸ்ரேலின் பக்கம் தன்னை நிலைநிறுத்துவதற்கு முற்படுகிறது. ஒன்று ஏனென்று சொன்னால் இஸ்ரேலுடனான தொழில்நுட்ப உதவிகள், இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனையை இந்தியா செய்கின்றது. அதே போல முஸ்லிம்களுக்கு எதிரான நடவடிக்கையில் இஸ்ரேலின் புலனாய்வு தகவல்களையும் அதனையும் இந்தியா அதை பெற்றுக்கொள்வதால், மற்றது அமெரிக்காவுடனும் சில ஆயுத ஒப்பந்தங்களை பெற்றுக்கொள்வதாலும், மேற்குலகத்தை சமாளிக்க வேண்டிய ஒரு நிலையில் இருப்பதாலும் இந்தியா இந்த இவ்வாறான ஒரு இரட்டை நிலைக்குள் சிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் நீங்கள் கேட்டது போல இது எது இந்தியாவுக்கு பாதுகாப்பான, இது இந்தியாவுக்கு உண்மையில் பாதுகாப்பானதாக இருக்க போவதில்லை. இந்தியாவை மேலும் பலவீனப்படுத்துவதாகத்தான் இருக்கும். இந்தியா உண்மையில் இப்போதைய நிலையில் இந்தியா தனது நிலைப்பாட்டை மாற்றி இதிலிருந்து, அதாவது இஸ்ரேலுக்கான ஆதரவில் இருந்து வெளிவர வேண்டியது ஒரு கட்டாயம் இருக்கின்றது. உண்மை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் கூட இஸ்ரேலுக்காக குரல் கொடுக்கவில்லை என்று அவரை நாட்டுக்குள் வரவிடாமல் தடை செய்திருக்கிறார்கள் என்னும் போது, உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா என்று கூறும் போது அந்த ஜனநாயக விழுமியங்களையாவது இந்தியா ஓரளவு மதிக்க வேண்டும்.
சரி, நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்டமாக எப்படி நகர்வு இருக்க போகிறது என்பதை. நன்றி சார்.
நன்றி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.